எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுடைய முதல் நாள் தை 1ஆம் தேதி பெரிய நோம்பி அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நோம்பி இல்லைங்க, அதனால சரின்னு சித்தி வீட்டுக்கு கிளம்பி போயாச்சு. பட்டிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்தா தட்டைப்பயிர் முன்னாலேயே நல்லா சூடாக வறுத்து ராய்க்கல்ல ஓட்டு நெரிச்சிட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்துறதுக்காகத்தான் இந்த கல்லை பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. கல்லை எடுத்து பார்த்தா உள்ளே போடுற மொளைக்குச்சி இல்லையாமாங்க, அதுக்குள்ளே மொளைக்குச்சி போடுவாங்கன்னே அம்தா சொல்லி தான் எனக்கு தெரியும். அப்புறம் சித்தப்பா தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டு கொடுத்தாரு. அம்தா நைட் நெரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சித்தி தோட்டத்துக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா சந்தகைக்கு ஊற வச்சுட்டு போயிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மாவாட்டி சந்தகை புழிஞ்சாச்சுங்க. சித்தப்பாவும் கூடவே புரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தாரு. அப்படிங்கிறங்காட்டி தேங்காய் சந்தகை, தக்காளி சந்தகை அப்படின்னு சொல்லிட்டு சட்னி சாம்பார் வச்சு டின்னரையும் முடிச்சாச்சு. இன்னைக்கு பட்டி கொண்டுட்டு போகிற பொருள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பொங்கப்பானை பாத்திரங்கள் எல்லாமே ஒரு சைடு நாங்கள் இறக்கி வச்சுட்டோங்க. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது ஆத்தா ஒரு சில பயிர்களெல்லாம் நெறிபடாமல் இருக்கு இல்லைங்களா, அதையெல்லாம் புடச்சி நேம்பி மறுபடியும் வந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. 1-2 பயிரையும் நேம்பி அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சாப்பிட்டு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேலன்ஸ் பயிரை அப்படியே வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு போயாச்சு. ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி பட்டியில் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் வந்து மாறுபட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ அப்ச்சி பட்டியில் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் நெரிச்சு பயிர் வந்து வைக்க மாட்டாங்க. ஆனால் சித்திப்பட்டியில் வந்து மெயினாக தட்டைப்பயிர் நெரிச்சு நெய்யும் தட்டைப்பயிரும் வந்து வைப்பாங்க. இதே அம்மாவோட பட்டியில் பார்த்தீங்கன்னா ரசம் வைக்க மாட்டாங்க, புளி சேர்த்துக்க கூடாது அப்படிங்கறக்காக. பச்சை மாவுக்கும் மாவிளக்குக்கும் அரிசி ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி ஒரு சைட் பச்சரிசி ஊற வச்சுட்டு இருந்தாங்கங்க. மொச்சக்கொட்டை தொளிக்கிறது, பூ கட்டுறது அப்படின்னு அந்த வேலையும் ஒரு சைட் பரபரப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. காப்பு கட்ட அன்னைக்கே பார்த்தீங்கன்னா, அதாவது போகி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா பட்டி எல்லாமே வந்து கட்டி முடிச்சுட்டாங்க. காப்பு கட்ட அன்னைக்கு பட்டிக்கும் சேர்த்து காப்பும் கட்டியாச்சுங்க. காப்பு கட்டுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாலேயே தடுக்கெல்லாம் பின்னி ரெடியாக வச்சுட்டங்காட்டி காப்பு கட்ட அன்னைக்கே பட்டி வேலையை முடிச்சுட்டாங்கங்க. பட்டியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் வந்து ஒரு எட்டு எட்டி பார்த்துட்டு போயிட்டாருங்க. பச்சரிசி பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. 2 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் தண்ணி வடியறக்கு எடுத்து வச்சாச்சுங்க. பட்டிக்கு வர்றவங்களுக்கும் வைக்கணும், வீட்டுக்கும் கொடுத்து விடணும் அப்படிங்கறக்காக சித்தி நிறையா தான் போட்டிருந்தாங்க. ஸோ நிறையா இருக்குங்காட்டி 2 பேரும் 2 மிக்சியில் வந்து கடகடன்னு அரைச்சி போட்டால் சளிச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம் அப்படிங்கறக்காக நானும் இன்னொரு அக்காவும் வந்து அரைச்சி போட்டேங்க. சித்தியும் அம்தாவும் பார்த்தீங்கன்னா சளிச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அச்சமாவுமே பார்த்தீங்கன்னா சித்தி ஒரு மாதிரி செய்வாங்க, அம்தா ஒரு மாதிரி செய்வாங்க. மாவிளக்குக்கு வந்து எதுவுமே போடாமல் பச்சரிசியை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி விளக்கு செஞ்சு வச்சுருவாங்கங்க. பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சித்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏலக்காயும் தேங்காயும் நல்லா வறுத்தும் ஆட் பண்ணி கூடவே வந்து கடலையை வந்து சட்னிக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த கடலையை வந்து அரைச்சி உள்ளே போட்டு செய்வாங்கங்க. இதே அம்தா எப்படி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு மிளகு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தட்டி அரைச்சி அதை வந்து பச்சரிசி மாவு கூட கூட கொஞ்சம் கடலையும் போட்டு செய்வாங்க. மாவு இடித்து சளிச்சு வச்சாச்சுங்க. அமுத்தி வச்சா காரல் அடிக்காதுன்னு அமுத்தி வச்சாச்சு. ஒரு சைடு நான் கோலம் போட போட அமுதா பின்னாலேயே மாவில் வந்து போட்டுட்டு வந்தாங்க. சரி டின்னர் முடிச்சுட்டு பேலன்ஸ் வேலையை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டின்னர் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காயை நல்லா வறுத்துட்டாங்க. வறுத்து அது கூடவே ஏலக்காய் தூள் போட்டு மாவு உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. மண்டை வெல்லத்தை காய்ச்சி உள்ளே ஊற்றி பாவு பிடிச்சி பிடிச்சி சித்தப்பா கொடுத்தாருங்க.
நாங்கள் எல்லோரும் உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இருந்தோம். அம்மாவும் தோட்டத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சித்தி வீட்டுக்கு வந்துட்டாங்கங்க. ஸோ ஃபேமிலியாக உட்காந்து நியாயம் பேசிகிட்டே உருண்டை பிடிச்சாச்சுங்க. மணி பார்த்திங்கன்னா 11 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. அப்படியே பிடிச்சிட்டு இருந்தால் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக ஒரு 100 உருண்டை மட்டும் பிடிச்சி வச்சுட்டேங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஞ்சம் பெருசு பெருசாகவும் ஒரு 30 உருண்டைக்கு பக்கம் பிடிச்சாச்சு. இதை இப்படியே ஹோல் நைட் வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஹோல் நைட் வச்சுட்டு தூங்குறதுக்கு போயாச்சுங்க. தூங்க போகும்போது மணி 12 ஆயிருச்சு. டினோம் என்னைக்கு காலையில் எந்திரிச்சோடனேயுமே ஃபஸ்ட்டு சளிவீரையன் கோயில் போவாங்கங்க. அங்கே வந்து மாடு கண்ணெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமிகிட்ட போய் வேண்டிட்டு உருவாரை வாங்கி வச்சுட்டு தீத்தை கொண்டுட்டு வந்து பட்டியில் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொங்கல் வைக்கவே ஆரம்பிப்பாங்க. கோயிலுக்கு கிளம்புறக்காக மார்னிங் எல்லோரும் கிளம்பிட்டு இருந்தாங்க. கிணறு நிறையா தண்ணி இருந்துச்சுங்க. ஜாலியாக தம்பி 2 பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவசர அவசரமாக குளிச்சோம், எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. நாங்கள் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கறக்காக நான் போகலைங்க. இல்லைனா வருஷம் வருஷம் நான் தான் ஃபஸ்ட்டு ரெடியாகி கிளம்பி போவேன். கிளம்பி போனதுக்கப்புறம் வீடு திணையெல்லாம் கூட்டி விட்டுட்டு சரி நம்ம போட்ட கோலம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் அந்த வியூவுமே பார்த்துட்டு இருந்தேங்க. டினோமி எனக்கு சித்தி சித்தப்பா தம்பி எல்லாருமே ஃபாஸ்டிங்க. ஸோ சாப்பாடு செய்கிற வேலையுமே கிடையாது. எனக்கு அப்சிக்கு அம்ச்சிக்கு மட்டும்தான் செய்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலாம்னு ஆத்தா வந்து இந்த மாதிரி பச்சரிசியை வந்து ரக்கை காட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரக்கையில் குத்தி அதுக்கப்புறம் புடைக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்கங்க. அந்த காலத்தில் நெல் குத்தி அதுக்கப்புறம் புடச்சி தானே பொங்கல் வைப்பாங்க. ஸோ அதுக்கு பதுவாக இப்போ வந்து சும்மா ரக்கையில் 2 குத்து குத்தி ரக்கை காட்டி இந்த மாதிரி புடச்சி எடுத்து வச்சுட்டாங்கங்க. பட்டிக்கு வந்து இதை வந்து மக்கிரின்னு சொல்லுவாங்க, இல்லை சாடுன்னு சொல்லுவாங்க. இதை விட கொஞ்சம் சிறுசாக இருக்கிறத வந்து சாடுன்னு சொல்லுவாங்க. இதை விட பெருசாக இருக்கிறத மக்கிரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த சாட்டில் தான் பச்சரிசியும் பொங்கப்பானையும் வச்சு தலையில் கொண்டுட்டு வந்து பட்டிக்குள்ளே வைப்பாங்க. ஸோ அதுக்காக இதெல்லாமே கழுவி காய வச்சாச்சு பட்டி நோம்பி இன்னைக்கு காலையிலேயே. பார்த்திங்கன்னா சாணி போட்டு முழுகி அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சுருக்காங்க. சிம்பிளாக வந்து தோசை, தேங்காய் சட்னி, உப்புமான்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சுங்க. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு 11 மணிக்கு மேலே வந்து எல்லோரும் வரக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சித்தியுமே வந்து பொங்கல் பானையெல்லாம் வந்து கழுவி இந்த மாதிரி காவிக்கல்லும் சுண்ணாம்பும் வச்சு பொங்கல் பானைக்கு வந்து மேலே வந்து டிசைன் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. காட்டினேன் இல்லைங்களா சாடு, அந்த சாட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி பொங்கல் பானை வச்சு அதுக்குள்ளே வந்து பச்சரிசி போட்டு அந்த அரிசியை கொண்டு போய் விநாயகர் மேலே போட்டு விநாயகர் மேலே இருந்த அரிசியில் 2 அரிசி உள்ளே எடுத்து போட்டு வந்து அதை தான் பொங்கல் வைப்பாங்க. சித்தி வந்து பெரிய நோம்பி அன்னைக்கு காலையிலேயே தோட்டத்துக்கு வரும்போதே வந்து கோயிலில் வந்து பொங்க பானையும் அரிசியும் விட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டாங்கங்க. ஸோ அதனால் அந்த பானையை தவிர மற்ற எல்லா பானைகளையுமே வந்து இந்த மாதிரி டிசைன் போட்டுட்ருக்காங்க. சித்தி வந்து 7 பொங்கல் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து 7 பொங்கல் பானையுமே எடுத்து வச்சுட்டாங்க. பொங்கல் பானைகள் வந்து எப்போவுமே வந்து 3, 5, 7 அப்படின்னு ஒத்தப்படையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது ஏன்னு எனக்கும் தெரியாதுங்க. என்ன பார்த்தீங்கன்னா பட்டியாவடை பொங்கலும் தாட்னாச்சியத்தா பொங்கல்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த 2 பொங்கலும் வந்து மெயினாக வைப்பாங்க. மற்ற பொங்கல் வந்து அவங்க விருப்பப்படி வந்து எந்தெந்த சாமிக்கு வைக்கிறாங்களோ அதை வச்சுக்குவாங்க. நைட்டு பட்டிக்கான சமையலுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வந்து மொச்சக்கொட்டை காலையிலே தொளிச்சு வச்சாச்சுங்க. அதனால் அவரைக்காய் அரியிறது, சேனக்கிழங்கு அரியிறது, வெங்காயம் தொளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகள்லாம் பரபரப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. பொங்கல் பானைகள் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சித்தி வந்து வெங்கச்சாங்கல்ல தான் வந்து பட்டியில் சுற்றியும் சாமி வைப்பாங்கங்க. ஸோ அந்த சாமியை வந்து கழுவி எடுத்து வைக்கிறதுக்காக வந்து பூலாங்கிழங்கு, மஞ்சள், பாசிப்பயிறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணையுமே வந்து அரைச்சி பவுடர் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த பேஸ்ட்டை தான் வச்சு சாமியை கழுவி அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ அதுக்கான பேஸ்ட் தான் வந்து சித்தி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பவுடர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ப்ளஸ் மனம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு அரியிறது எல்லாமே அரிஞ்சிட்டாங்கங்க. அரசாணிக்காய் இன்னும் கொஞ்சம் பத்தாது அப்படிங்கறக்காக இன்னுமே கொஞ்சம் அரிஞ்சு எடுத்து வச்சுட்டாங்க. இனி தாளித்து விட்டால் வேலை முடிஞ்சிச்சு. அப்ச்சி காலையிலேயே பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி போய் முடக்கத்தான் கொடி அதுக்கப்புறம் தொட்டு தேவையானதெல்லாம் வந்து பிடுங்கிட்டு வந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. பொங்கல் எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் மாட்டுக்கு சாப்பாடு ஊட்டி நம்மளும் சாப்பிட்டதுக்கப்புறம் கடைசியாக வந்து இந்த முடக்கத்தாங்கொடியை வச்சு மாடு மிரட்டுவாங்க, வெங்கல வட்டல் வச்சு. அந்த மாதிரி மாடு மிரட்டும் போது இந்த மாடு வந்து இந்த கொடியை அத்துக்கிட்டு வந்து பட்டியை அழிச்சிட்டு அந்த சைடு போகும். ஸோ அதுக்கு தான் வந்து பின்னிட்டு இருக்காங்க. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆவராந்தழை, இது பூளைப்பூவு, இது மாந்தழை, இது வேப்பத்தழை, இது எரிக்கலந்தழை, அது மாந்தழை, அது ஆத்தித்தழை, ஆத்தி தொட்டு.
சரிங்க. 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 மாந்தழை. இது ஆற்று தொட்டுங்களா?
ஆமாம். அதுக்கு அடுத்தது வெப்பூலாந்தொட்டு.
இது பூலாந்தொட்டு.
வாரம் காஞ்ச மாதிரி இருக்கிறது வெப்பூலாந்தொட்டு.
சரி சரிங்க.
இப்போ வைக்கிறது இளநீ தொட்டு.
இந்த 8 வகையான இலைகளையும் வந்து 9ஆம் முடக்கத்தாங்கொடியில் வந்து பின்னி சுற்றி வச்சுருவாங்கங்க. இதை தான் வந்து ஒரு சைடு வந்து சித்தப்பாவுமே பண்ணிகிட்டு இருந்தார். இளநி தொட்டிலையெல்லாம் பார்த்திங்கன்னா முள் இருக்கும், பார்த்து தான் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த முடக்கத்தாங்கொடியை பின்னிட்டு அந்த முடக்கத்தாங்கொடிக்குள்ளே தான் வந்து இந்த தொட்டுகளை எல்லாமே வந்து இந்த மாதிரி சொருகி அதுக்கப்புறம் சுருட்டி வச்சுருவாங்க. வெங்கல வட்டலில் மைகோதியை வச்சு தட்டும்போது அந்த சத்தத்துக்கு வந்து மாடு பயந்து இந்த கொடியை அத்துக்கிட்டு தெப்பக்குளத்தை தாண்டி பட்டியாவோட பொங்கல் வைக்கக்கூடிய அடுப்பை தாண்டி வந்து போயிடணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக வந்து குலதெய்வ கோயில் தீர்த்தமும் காலையில் போயிட்டு வந்தாங்க இல்லைங்களா கோயிலுக்கு, சலிவீராயன் கோயில் தீர்த்தமும் வந்து ரெடியாக எடுத்து வச்சாச்சுங்க. பொங்க பானையுமே வந்து அரிசியெல்லாம் போட்டு சாட்டில் எடுத்து வச்சாச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கு பட்டிக்கு போயிடலாங்க. பட்டியில் போய் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Have a nice day.